சித்ரா, சித்ரா,
கலைச்செல்வனா, உன்னைத்தான் எதிர்பார்த்தேன். என்ன கையில யாருக்கு?
பூவு உங்களுக்கு தான்.
என்ன அள்ளி முடிஞ்சவன் பாத்தியா? அதுக்கு வேற ஆளப்பாரு.
வேற ஆளை பார்த்தேன், கிடைக்கல, அதனால தான் உங்களை பிடிச்சேன். இந்தாங்க,
வெள்ளிக்கிழமை பூவை வேண்டான்னு சொல்லப்படாது, கொண்டா.
இருங்க, நானே உங்க காதுல வச்சு விட்டுறேன். கையில வச்சு ரொம்ப நல்லா இருக்கு. பொண்ணு வைக்கிற இடத்துல பூவை வையின்னு சொல்லுவாங்க. இங்க பொண்ணு இருக்கு, நான் பூவை கொடுத்துட்டேன்.
அப்ப பொண்ணை குடுன்னு கேக்குறியா?
நீங்க கொடைவள்ளல், கேட்காமலேயே கொடுத்தீங்களே.
அப்பா,
ஐயோ, பொண்ணே வந்துருச்சு.
அவசரப்படாத தம்பி, என் பொண்ணு உன்னைத்தான் கட்டிக்குவேன்னு சொல்லிட்டா.
சொல்லிட்டியா?
நான் ஒரு மரப்பயம் அவன், நானும் உனக்குத்தான் என் பொண்ணை கட்டி கொடுக்கலான்னு நினைச்சிருந்தேன்.
அப்போ இப்ப இல்லையா?
இல்லையா இருக்காங்கிறது உன் கையில தான் இருக்கு.
என் கையில எங்க இருக்கு? இப்ப உங்க கையில இருக்கு.
நான் அதை பத்தி சொல்லல, உன் திறமைய பத்தி சொன்னேன். நீ ஓவியம் தானே?
ஓவியம் தான் கலைச்சல் தான், ஓவியம் தான். என்ன எனக்கு சந்தேகத்தை கலப்புறீங்க?
உனக்கே சந்தேகமா இருந்தா பொண்ணை கொடுக்கிற எனக்கு எப்படி இருக்கும்?
சார், என்ன பத்தி வேணா சந்தேகப்படுங்க, என் திறமையை பத்தி மாத்திரம் சந்தேகப்படாதீங்க. Modern art.
அப்போ நீ என்ன ஓவியமா எழுது, அப்பத்தான் என் பொண்ணே உனக்கு நான் கொடுப்பேன்.
அவ்வளவுதானே, எழுதிட்டா போகுது.
எப்ப எழுதுறது? இப்பவே எழுதி ஆகணும்.
என்ன படம் வியாபாரமா? சொன்ன ஒண்ணு எழுதுறதுக்கு, ஓவியம் எழுதுறதுக்கு பிரஷ் பெயிண்ட் ஒண்ணு வேணா.
நீ இப்படி கேட்பேன்னு தெரிஞ்சுதான் நான் முதல்லயே வாங்கி வச்சிருக்கேன்.
ஏன்பா அவரை தொந்தரவு செய்யறீங்க?
தொல்லை இல்லம்மா, தொந்தரவு இல்லை, இது ஒரு சோதனை. எழுத ஆரம்பிக்கலாமா?
இப்போ எனக்கு மூடு தெரியல சித்ரா, விரல்லாம் நீங்கி இருக்காப்புல இருக்கு. அப்புறமா அப்புறமா வந்து எழுதுறேன். டாடா.
முதலாளி உத்தரவில்லாம உன்னை வெளியே விட மாட்டேன்.
யோ, நீ என்னையா அலாவுதீன் விளக்கு தேய்ச்ச விட வர்ற மாதிரி வர்ற?
டேய் கலைச்செல்வா,
என்ன மரியாதை குறையுது?
ஓவியம் எழுதாம நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போக முடியாது.
ஐயோ, நான் ஒரு கலைஞன், அதிகாரத்துக்கு பணிய மாட்டேன்.
மயிலே மயிலே இறகு போடுன்னா போடுமா?
அது எப்படியா போடும்?
அதை மிதிச்சுத்தான் பறிக்கணும்.
அப்போ என்ன மிதிச்சுதான் ஓவியம் எழுதி வாங்க போறியா?
ஆமா,
சரி, மிதிச்சு போறத காட்டிலும் ஓவியம் எழுதிட்டே போறேன். எட்டு போட எட்டு பிரச்சனை
என்ன யோசிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்லை. முதல் தடவையா ஒரு முழு மூஞ்சி எழுத போறேன். இப்படி ஒரு அழு மூஞ்சியா கிடைச்சிருக்கானே. உங்க படத்தை நான் அப்படியே போடணும், அவ்வளவுதானே?
ஆமா,
ஆடப்படாது, அசையப்படாது, அப்படியே இருக்கணும். நான் எழுதி முடிக்கிற வரைக்கும் பல்லுல பச்சை தண்ணி படக்கூடாது. இவ்வளவு பெரிய மீச யாரு கேட்டா சரக்கு தொலைச்சான்னு?
மீசதான் முக்கியம். எழுது.
மயிலே மயிலண்ணா பிறகு போடாவா?
இருக்கிற
கண்ணாடி.
ஓட பல்ல ஓட, ரொம்ப முக்கியம்.
சித்ரா, உங்க அப்பனை எழுதுற இது கொடை வாயில வச்ச மாதிரி இருக்கு. அசையப்படாது. ஓவியன் சொன்னபடி கேட்டாதான் படம் நல்லா வரும். பியூட்டிஃபுல்.
சித்ரா, இங்க பாத்தியா? உங்க அப்பா. அப்பா அரைஞ்சிருவேன். இலே மூஞ்சில வச்சு எடுக்கிறான் ஓவியமா? இலே ஏமாத்த பாக்குற. போ எழுது. என்ன போல அதே போல அந்த இதுல எழுது. போ எழுது.
நீங்க மூஞ்சிய கைவிட்டு வந்திருக்க.
நான் போனா நீ ஓடிடுவே, நான் இங்கேதான் இருப்பேன். என்ன போல எழுது. இப்ப எப்படி இருக்கணும் அதே மாதிரி எழுதணும்.
எழுதாம போக முடியாது.
எழுது
இந்த வீட்டு விட்டு நான் போக முடியாது.
எழுது. சீக்கிரம் சீக்கிரம். டே கலைச்செல்வா, இது தர்மமாடா? இம்முன்னா இருநூறு எழுதுவே, அம்முன்னா ஆயிரம் எழுதுவேன். நீ நின்னவன் நின்னவன் தாடி வளர்ந்தது தாண்டா மிச்சம்.
உனக்கு முளைச்சா எனக்கு முளைக்காதா? இங்க பாரியா.
ராஜ பெயிண்ட் கரைச்சு கொடுக்கிறவன போய் ஓவியம் எழுத சொன்னா சத்தியமா நான் மரப்பயவன் வந்தான்டா, மரப்பயவன் வந்தான்.
எவனோ போட்டு விட்டுருக்காயா உங்ககிட்ட என்ன பத்தி, அதனாலதான் படம் எழுத சொல்லியிருக்கேன். என்ன
ஐயா சாமி, உருடனை போய் ராஜமொழி மொழின்னா எப்படி முழிப்பான்?
பாரியா, கால் எழுதியிருக்கேன், இனிமே தான் உன் மூஞ்சி எழுதணும்.
ஐயா எல்லாம் தலையிலிருந்து தான் வருவாங்க, நீங்க என்ன காலில இருந்து போறீங்க?
உனக்கு எது அழகா இருக்கோ அதுல இருந்து எழுத ஆரம்பிச்சிருக்கேன்.
பயலே இதெல்லாம் பண்ற, உன்னை என்ன செய்யறேன் பாரு.
என்னது ஒளிமுட்டை எடுக்கிற? என்ன அது தர்மர் மாதிரி இருந்தா திடீர்னு ஜேம்ஸ் பாண்ட் ஆயிட்டேன். என்ன அது வேணாயா, சுற்றாயா, கீழே போடியா.
துப்பாக்கி கீழே வைங்கப்பா. கைதை விட்டு சுட்டுட்டீங்கன்னா எனக்கு வரப்போற மாங்கல்ய பத்தி என்ன ஆகுது?
சொல்லு, அந்த மடப்பைய வாங்கிட்ட.
இதுல ஆறு குண்டு போடலாம், ஆனா ஒரு குண்டு தான் போட்டிருக்கேன். இப்ப மணி நாலு ஆக போகுது. கரெக்டா ஆறரை மணிக்குள்ள என்னுடைய படத்தை நீ எழுதி ஆகணும். அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு குதிரையை தட்டுவேன், அது உன்னை சுடாது. கரெக்டா ஆறரை மணிக்கு ஆறாவது குதிரையை தட்டுவேன், அது உன்னை சுடும்.
தட்டுறதான் தட்டுற, ஏயா டை கொடுத்து தட்டுற, ஒரே அடியா தட்டடியா. அடியே சித்ரா, உன்னை காதலிச்ச பாரு, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
அங்க என்னடா ஜாட?
சாக போறவனுக்கு இல்லையா ஜாட? விக்ரமாதித்தருக்கு அவன் உயிரை கிளியில வச்சான், என் உயிரை ஆறாவது குதிரையில வச்சான். இழியா நானே சாக போறேன். உங்க ஒப்ப முகரை எப்படி போனா எனக்கு இல்ல. இதுதான் உங்க ஒப்ப, இப்படித்தான் எழுதுவேன். இதுதான் மீச.
ஒண்ணு, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது.
அப்பா.
என்னம்மா ஆறு மணி ஆயிடுச்சு. ஆறாவது. என்ன பையன் சுடமுன்னு விழுந்துட்டான்? என்ன சுடமுன்னு விழுந்துட்டான்? மாப்பிள மாப்பிள, உண்மையான ஓவியம் நீ, உண்மையான ஓவியம் நீ மாப்பிள.
எப்படி எப்படி?
அங்க பாரு, அங்க பாரு.
ஐயோ, நான் தான் எழுதுறேன், நான் தான் எழுதுறேன், நான் தான், நான் தான்.
மாப்பிள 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 மாமா மாப்பிள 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 மாப்பிள, நீ பழைய வேலையெல்லாம் விட்டுரு, இனிமேல் நீ வீட்டோட மாப்பிள.
மாமா, நான் வீட்டோட மாப்பிள்ளை. இப்ப நீங்க வீட்டோட இருங்க, நாங்க வெளியே போயிட்டு வரோம்.
மாப்பிள, நான் ஒரு மடப்பையன்.